கையாலாகத்தனமான பேச்சு இது. ஆட்சியில் யார் சார் இருக்கிறா? திமுக. கூட யார் இருக்கிறா? திருமாவளவன். இதில் மதம் எங்கே வந்தது? நீ தைரியமான ஆளாக இருந்தால் உன்னால் பண்ண முடியலையா, சரி கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலையா, உங்கள்கிட்ட கூட்டணியிலேருந்து வெளியில் போவேன்னு சொல்ல துப்பு இருக்கா? வேங்கை வயல்ல மதத்தினுடைய பேர்லையா போய் சார் மலத்தை கலந்தான்? நீங்கள் யாருக்காக கட்சி நடத்துறீங்க? அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை காப்பாற்றுவேன்னு தானே கட்சி நடத்துறீங்க. அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மதம் மாறினா சரியாயிருன்னு எந்த முட்டாள் சொன்னது? திருமாவளவனா.
திருமாவளவன் தான் சொல்றார்.
அந்த மக்களை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தாங்கன்னா, அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினச்சிருந்தாங்கன்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வரும். சரி, மதம் மாறிடுறாங்க சார், கிறிஸ்டினாக மாறிடுறாங்க, இல்லை முஸ்லீமாக மாறிடுறாங்க. அந்த முஸ்லீம்லேயோ கிறிஸ்டின்லேயோ ஜாதிகள் இல்லையே. அவர் வந்து அந்த மக்களுடைய தலைவராக தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த மக்களை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல பணக்காரனாக உயர்ந்து நிற்கிறார். முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இந்த இடத்துல இந்து மதம் இருக்கு சார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தை விட இது மோசமான காலம் சார். ஏன்னா அப்போ கூட வந்து அந்த மலை வந்து முருகனுக்கு சொந்தமானது, அங்கிருந்து கல்லெல்லாம் வெட்டாதீங்க, வெட்டி கொண்டு போய் ரயில்வேக்கு பயன்படுத்தாதீங்கன்னு தடையாணை போட்டவன் சார் ஆங்கிலேயர். மக்கள், இந்து மக்கள் வெகுண்டெழுத்தா நாளைக்கு அந்த இடத்துல தர்கா இருக்குமா, அங்க போய் சாப்பிடலாமா, அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதான்னு கேட்டது யார்? அப்போ அங்க ஜாதி முதல்ல உருவாக்குனது யார்? இன்னொரு ஈசல் வரியில் வரும், அது பார்த்தீங்கன்னா இந்த யார் அந்த சாருங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஈசல் வரியில் வரும், யார் அந்த கார் கொடுக்குற சார், திமுக சார்னு வரும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
திருமாவளவன் சொல்கிறார், வேங்கை வயலில் எங்களுக்கு நீதி கிடைக்கல, மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மதம் மாறுவதை தவிர வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மதம் மாறுவது தான் அதற்கான தீர்வா?
கையாலாகத்தனமான பேச்சு இது. ஆட்சியில் யார் சார் இருக்கிறா? திமுக. கூட யார் இருக்கிறா? திருமாவளவன். இதில் மதம் எங்கே வந்தது? நீ தைரியமான ஆளாக இருந்தால் உன்னால் பண்ண முடியலையா, சரி கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலையா, உங்கள்கிட்ட கூட்டணியிலேருந்து வெளியில் போவேன்னு சொல்ல துப்பு இருக்கா? துப்பு இருக்கா? திருமாவளவன் துப்பு இருக்கா?
இல்லை போனால் பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்ட்டு
அப்புறம் சார் பாஜக உள்ளே வந்துருச்சு சார் ஆல்ரெடி. ஏற்கனவே 4 எம்எல்ஏவோட உள்ளே இருக்கிறோம், புரியுதுங்களா? இன்னும் என்ன சார் உள்ளே வரணும்? வந்து லேட்டு சார், வந்தே 4 வருஷம் ஆச்சு. இப்போ 12%, புரியுதுங்களா? ஆல்ரெடி உள்ளே வந்தாச்சு. வந்துடும் வந்துடும் இன்னும் எத்தனை நாளைக்கு பூச்சாண்டி காட்டுவீங்க? துப்பில்லாத கட்சி சார் இது. திருமாவளவன் மாதிரி ஒரு கேவலமான பிறவி பார்த்துருக்கவே முடியாது. அதனால தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், அரசியல் வியாபாரின்னு. மதம் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறேன். வேங்கை வயல்ல அவன் மதத்தினுடைய பேர்லையா போய் சார் மலத்தை கலந்தான்? நீங்கள் யாருக்காக கட்சி நடத்துகிறீங்க? அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை காப்பாற்றுவேன்னு தானே கட்சி நடத்துகிறீங்க. அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மதம் மாறினா சரியாயிருன்னு எந்த முட்டாள் சொன்னது? திருமாவளவனா.
திருமாவளவன் தான் சொல்றார்.
திருமாவளவன் சொல்லுவார். அதாவது சார், கையால் ஆகாதவங்க, துப்பில்லாதவங்க, மக்கள் மீது அக்கறையே இல்லாதவங்க, மக்கள் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த மக்கள் தான் காரணம்னு சொல்லக்கூடியவங்க, அவங்கள வச்சு ஓட்டு அரசியல் பண்ணக்கூடியவங்க தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவாங்க.
புரியுதுங்களா? உண்மையாலுமே அந்த மக்கள் மீது இவருக்கு வந்து அக்கறை இருந்திருந்தால், அந்த மக்களை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தாங்கன்னா, அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினச்சிருந்தாங்கன்னா திமுக கூட்டணிலேருந்து வெளியில் வரணும். நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா நான் கூட்டணியிலேருந்து வெளியில் போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை சொல்லாமல் மதம் மாறுவேன்னா இது எவ்வளோ கேவலமான ஒரு பேச்சு சார் இது. இவர் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கே லாய்க்கற்றவர் சார். சரி, மதம் மாறினா மலம் கலந்தவன் கிடச்சிருவானா? மதம் மாறினா மலம் கலந்தவன் கிடச்சிருவானா? எவ்வளோ கேவலம் சார். சரி சார், சரி மதம் மாறிடுறாங்க சார், கிறிஸ்டினாக மாறிடுறாங்க, இல்லை முஸ்லீமாக மாறிடுறாங்க. அந்த முஸ்லீம்லேயோ கிறிஸ்டின்லேயோ ஜாதிகள் இல்லையா? ஜாதி இருக்கா இல்லையா? சரி, இங்கே தான் வந்து அனைத்து சாதியனும் அர்ச்சர் ஆக முடியல. கிறிஸ்டினில் எல்லாருமே இது ஆயிடுறாங்களா? மத போதகர் ஆயிடுறாங்களா? சரி, மகளிரை வந்து மத போதகராக ஏற்றுக்குவாங்களா? ஃபாதரியாராக ஏற்றுக்குவாங்களாங்க? இங்கே இருக்குது சார் மகளிர் இன்னைக்கு பூஜை பண்ணக்கூடிய நிறையா கோயில்கள் இருக்குது. கிறிஸ்தவத்தில் இருக்கா? முஸ்லீமில் இருக்கா? மத குருமார்களா பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் அனுமதிப்பார்களா? எவ்வளவு கேவலமான ஒரு எண்ணம் சார். அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா சார், மதம் மாத்துறது தான் இவங்களுடைய நோக்கம். அதுக்கு தான் இவங்களுக்கு காசு கிடைக்கிது. சாயை வெளுத்து போச்சுல சார். ஆடு வந்து சார், அந்த ஒரு பழைய கதைன்னு நினைக்கிறேன். ஆடு வந்து ஒரு சாய ஒரு அந்த கலருக்குள்ளே உளுந்துரும். உளுந்தோடனே அது வந்து காட்டுக்குள்ளே போனோடனேயுமே அதை பார்த்து எல்லா மிருகங்களும் பயப்படும், என்னடா வித்தியாசமாக இருக்கேன்னு. அதை வந்து அந்த அந்த ஆடு வந்து பயன்படுத்திக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டிட்டு உருட்டிகிட்டு இருக்கும். ஒரு நாள் ஜோராக மழை பெய்யும், சாயம் பூரா வெளுத்து போயிடும். அது ஆடுன்னு தெரிஞ்சோன்னையும் சிங்கம் பாஞ்சு ஒரே கடியாக கடிச்சு குதறிடும். அப்படி தான் இன்றைக்கி வந்து திருமாவளவனுடைய கதையும் இருக்குது. அவர் வந்து அந்த மக்களுடைய தலைவராக தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த மக்களை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணி இன்றைக்கி மிகப்பெரிய இடத்துல பணக்காரனாக உயர்ந்து நிற்கிறார். இன்றைக்கி அந்த மக்களுக்கு இவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, இவருடைய உண்மை முகம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. வேங்கை வயலுக்கு நாங்கள் போய் நின்னோம், என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்குறாங்க. போய் நிற்கிறது ஒரு வேலையா சார்? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாதிரி டங்ஸ்டன் பிரச்சனைக்கு போய் நின்னாரு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சது. அந்த மாதிரி நீங்கள் போய் நின்னோடனே வேங்க வயலுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருந்தா நீ உண்மையான தலைவர், ஓ அந்த மக்களுக்கான தலைவர். அப்படி கிடைக்கலனா அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆளுமை இல்லாத தலைவர். சரிங்களா? இவருடைய போலி முகம் இன்னைக்கு இந்த ஆடு மாதிரி சாயம் வெளுத்திருக்கு. அவருக்கு தேவை அந்த மக்களுடைய ஓட்டே தவிர அந்த மக்களுடைய நலன் கிடையாது. மதம் மாறினா வந்து அந்த மலம் கலந்தவன் கிடைப்பானா அப்படின்னு திருமாவளவன் சொல்லணும். முதல்ல அதுக்கு பதில் சொல்லணும். உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காவல்துறையை கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய சிஎம் கேட்க துப்பில்லை.
அந்த மக்கள் பூரா மதம் மாறணுங்கிறீங்க. எவ்வளோ கேவலமாக நம்ம பிறவி சார் இதில். இப்போ அடுத்தது வந்து அந்த மக்களை தாண்டி மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இப்படி தான் நவாஸ்கனி வந்து திருப்பரங்குன்றத்தில் போய் அசைவத்தை சாப்பிட்டு ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்குனார். முருகன் வந்து என்ன இஸ்லாமியரா சார்? முருக கடவுள் வந்து என்ன முஸ்லீமான்னு கேட்குறேன் நான். இவனுங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது நார்த் இந்தியாவிலிருந்து இந்த வந்தேரிகளாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இந்த இடத்துல இந்து மதம் இருக்குது சார்.
இல்லை, எனக்கு என்னன்னா, இப்போ தமிழ்நாடு தமிழர்கள் தான் ஆள வேண்டும், தமிழ்நாடு தமிழர்களுக்கேன்னு சொல்கிறவங்க அந்த மலை தமிழ் கடவுளான முருகன் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றத சொல்ல மாட்டேன்றாங்க. முருகனை முப்பாட்டன்னு சொன்னவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. அவர் முதல்ல அந்த சிக்கந்தர்ன்றவர் எந்த மொழியை சார்ந்தவர், எந்த நாட்டை சார்ந்தவர், அவருக்கு ஏன் தமிழ்நாட்டில் ஒரு மலையை அவருக்கு ஏன் கொடுக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை பற்றி யாருமே பேசாமல் இருக்காங்க.
அதுதான் சார் இங்கே வந்து சார் எல்லாமே சார் ஒரு கட்டமைப்பு. இந்து மக்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. எல்லா இடத்தையும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தை விட இது மோசமான காலம் சார் இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிறது. ஏன்னா அப்போ கூட வந்து அந்த மலை வந்து முருகனுக்கு சொந்தமானது, அங்கிருந்து கல்லெல்லாம் வெட்டாதீங்க, வெட்டி கொண்டு போய் ரயில்வேக்கு பயன்படுத்தாதீங்கன்னு தடையாணை போட்டவன் சார் ஆங்கிலேயன். ஆனால் இன்றைக்கி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஒட்டுமொத்த மலையையும் தமிழக மக்கள் முருகனை வந்து அப்படி வழிபடுறாங்க. ஒரு ஒரு தன் வீட்டில் ஒரு பிள்ளையாகவே பார்க்குறாங்க முருகனை. அப்படிப்பட்ட முருகனை வந்து அந்த மலையை வந்து இன்னைக்கு சிக்கந்தர் மலைன்னு நா கூசாமல் எல்லாரும் பேசுகிறானுங்க. இவங்க ஆவணமும் படுத்தி வச்சிட்டானுங்க. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்கள் இந்துக்கள் மீது மிக கொடுமையான அடக்குமுறையை கையாளுறாங்க. அதாவது ஒரு ஆவணத்தை ரெடி பண்ணிக்கிறது, ஆவணங்கள் இருக்கக்கூடிய பேரை மாற்றிட்டா கோர்ட்டுக்கு போனால் அது சிக்கந்தர் மலையாக மாறிடும்ல. அதனால தான் கோர்ட் வந்து சரியான செருப்படி கொடுத்தது. இந்த மலை முருகனுக்கு சொந்தமானது. அப்போ மலையே முருகனுக்கு சொந்தமானதுன்னா மலை மேலே இருக்கக்கூடிய தர்கா யாருக்கு சொந்தமானது? முருகனுக்கு சொந்தமானது. இவங்க வேணும்னு போய் கட்டுறாங்க. அப்போ இருக்கக்கூடிய மக்கள் சரி நம்ம ஆளுங்க தானே, கூட இருந்தவங்க தானே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது பெருந்தன்மை. இன்றைக்கி அதை சொரிஞ்சு பார்த்தா என்ன சார் அர்த்தம்? இப்போ இன்றைக்கி அங்கே தர்கா இருக்குமா நாளைக்கு? மக்கள், இந்து மக்கள் வெகுண்டெழுத்தா நாளைக்கு அந்த இடத்துல தர்கா இருக்குமா? அயோத்தி மாற ஒரு அந்த இடமா மாறாதா? இன்றைக்கி ஒன்றுமே இல்லை சார். வாங்க நம்ம மக்கள் மலையை காப்பாற்றுவோம், முருகனை காப்பாற்றுவோம்னு சொன்னதுக்கே அங்கே ஒரு 5-6 லட்சம் மக்கள்.
ஆனால் சேகர்பாபு என்ன சொல்கிறாருன்னா, திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் உறவினர்களை போல வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் பாஜகவினர் திமுகவிற்கு ஆபத்தை உண்டாக்குவதற்காக இது மாதிரிலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அன்னைக்கு நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டது இந்த அமைப்புகளோ மற்றவங்களாம் கிடையாது, அது பாஜக தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை, பாஜகவினர் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டது முழுக்க அப்படின்னு சொல்லி சேகர்பாபு சொல்கிறார்.
கரெக்டு தான் சார். பாஜக காரங்களாகவே இருக்கட்டுங்கிற நான். பாஜக தான் இந்துக்கு இன்னைக்கு முழு சப்போர்ட்டே பண்ணுறோம் சார். இன்னைக்கு இந்துக்களை காப்பாற்றக்கூடிய இடத்துல யார் இருக்கிறா?
நாங்கள் தான் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணுறோன்னு அவர் சொல்கிறார்ல. நவாஸ்கனி என்ன bjpயோட எம்பியா? நவாஸ்கனி ஏன் சார் அங்கே போகிறாரு? அவருக்கு எங்கே அந்த மலையில் என்ன வேலைன்னு கேட்குறேன் நான். அந்த மலை மேலே நீங்கள் போய் தர்காவில் சாமி கும்பிடுங்க, யார் வேண்டாண்ணா? போலீஸ்காரங்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க? அசைவம் கொண்டு போகக்கூடாதா? அங்கே ஆடு மாடு தான் வெட்டக்கூடாதா? அப்போ வெட்டி சமைச்சு எடுத்துகிட்டு போகலாமா? அங்கே போய் சாப்பிட்லாமா? அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதான்னு கேட்டது யார்? அப்போ அங்கே ஜாதி முதல்ல உருவாக்குனது யார்? இதை திட்டமிட்டு செஞ்சது யார்? மொத்தமாக ஒட்டுமொத்த கும்பலும் திமுக காரனுங்க. புரியுதுங்களா? அதுதான் முன்னவே, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொலை பண்ணுறவ, கொள்ளையடிக்கிறவ, கற்பழிக்கிறவ, கஞ்சா கடத்துறவ, கள்ளச்சாராயம் காய்ச்சறவ, இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அடைமொழியோடு இருக்கிறான்ல சார். இது எல்லாத்துடைய ஒட்டுமொத்த உருவமும் திமுக தான். புரியுதுங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் கலைஞரும் கருணாநிதியும் ஸ்டாலின் அவரும் தான் காரணம். இவங்க வந்து ஒரு நியாயமான தலைவர்களாக, நேர்மையான தலைவர்களாக இருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஆள்கள் உருவாகவே மாட்டாங்க. இவங்களே ஒரு அந்த மாதிரி ஒரு பேர் வழிகள்.
ஈசல் பொத்திலிருந்து உருவாகிற மாதிரி கொலைக்காரன் இதெல்லாம்
திமுகலேருந்து தான் ஒரு ஈசல் வெளியில் வரும். புரியுதுங்களா? அது கஞ்சா கடத்தவனாக இருப்பான், சாபர் சாதிக்கு மாதிரி. இன்னொரு ஈசல் வெளியில் வரும், அது பார்த்தீங்கன்னா இந்த யார் அந்த சாருங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஈசல் வெளியில் வரும், யார் அந்த கார் கொடுக்குற சார், திமுக சார்னு வரும். இப்படி ஒவ்வொரு ஈசலாக வெளியில் வந்துட்டே இருக்கும். பாலியல் வன்கொடுமை பண்ணுறவனும் அதுல இருந்தால் வருவான். ஒட்டுமொத்த திமுக கட்சியில் தான் சார் இவனுக்கு அத்தனை பேர் இருக்கிறானுங்க. இன்றைக்கி அந்த திருப்பரங்குன்ற மலையில் அந்த முக்கியமான அந்த பிரச்சனைக்கு காரணமானதே நவாஸ்கனி தான். நவாஸ்கனி தவிர வேறு யார் மேலே போய் அந்த அசைவத்தை சாப்பிட்டா அன்னைக்கு? யார் அந்த போலீஸ்காரர்கிட்ட மேலே வந்து அசைவத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாமா, நான் எடுத்துகிட்டு போகிறேன், சாப்பிட போகிறேன்னு சொன்னது யார்? இந்த மலை, இது எல்லாம் தாண்டி சார் கொடூரத்தின் உச்சம். இந்த மலை வகுப்புக்கும் சொந்தமானதுன்னு சொன்னது யார் சார்? ஒரு ஆதாரம் இருக்கா சார்? சொன்னவங்ககிட்ட ஆதாரத்தை காட்ட முடியுமா? அந்த மலை வகுப்புக்கு சொந்தமானதுன்னு சொன்னால் அறிவாலயமும் வகுப்புக்கு சொந்தமானது தான்.
இல்லை, அது பஞ்சமி நிலத்துக்கு சொந்தம்னு நினைக்கிறேன்.
பஞ்சமி நிலத்துக்கு சொந்தம். புறம்போக்கு இடத்துல தான். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் திமுகவுடைய இளைஞர் அணி அலுவலகம் புறம்போக்கு இடத்துல ஏரியில் இருக்குன்னு சொல்லி இடிச்சிருக்கிறாங்க. ஹைகோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் எல்லா இடத்தையும் ஆட்டை போடுவாங்க. இன்றைக்கி முருகர் மலையும் ஆட்டை போட கிளம்பிட்டானுங்க.
இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, தொடர்ந்து 7வது முறையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். இதில் என்ன சொல்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா, மகளிருக்கான திட்டங்களை ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
பார்த்து பார்த்தா மன்னார். அனைத்து தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய், சரிங்களா? சொன்ன வாக்குறுதி அல்வா கடையில் அது ஒரு வாக்குறுதி அல்வா, சரிங்களா?
என்ன திமுகவுக்கு அல்வானே பேர் வச்சிட்டீங்களா?
பார்த்து பார்த்து இல்லை, ஆமாம் சார், பார்த்து பார்த்து பண்ணதில் என்ன தெரியுமா? தகுதியுள்ள மகளிருக்கு 1000 ரூபாய்.
அப்போ மீதி தகுதி எந்த அடிப்படையில் என்ன எதில் வச்சு தகுதியை நீங்கள் பிரிச்சிங்கன்னு சொல்லணும்.
இப்போ துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு அந்த 1000 ரூபா இல்லைன்னா அப்போ குடும்ப தலைவதியாக இருக்கு.
தகுதி இல்லைன்னு அர்த்தம். அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களை மதிக்கிறோம் நாங்கள். அவங்கள தப்பு நம்ம சொல்ல மாட்டோம். அவங்கள வந்து நம்ம எந்த இடத்துலையும் அவங்க வந்து நம்ம bjpக்கு எகைன்ஸாக போகிறவங்கள, ஏன்னா bjpக்காரங்க தான் அவங்களே கோயில் கோயிலாக வர்றாங்கல்ல, அதனால் இப்போ அவங்களும் தகுதி இல்லாத மகளிர் தான். ஏன்னா 1000 ரூபாய் கிடையாதுல்ல, கனிமொழிக்கு 1000 ரூபாய் கிடையாது, அவங்களும் தகுதி இல்லாத மகளிர் தான். ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி தகுதி பார்த்து தான் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்து பார்த்து தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பாருங்கள், செந்தாமரை அவருடைய மகள் செந்தாமரை இருக்கக்கூடிய பகுதி, பட்டணப்பாக்கு அந்த பகுதியெல்லாம் நல்லா வளமாக வச்சுருப்பாங்க. கோயம்புத்தூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அங்கே போகவே மாட்டார். நெல்லையில் வெள்ளம் வரும்போது எங்கே போனார்? இன்றைக்கி அல்வா கடைக்கு போயிட்டு வந்தார்ல. நெல்லையில் வெள்ளம் வரும்போது எங்கே போனார்? டெல்லிக்கு போனார். சரிங்களா? சென்னையில் வெள்ளம் வரும்போது எங்கே போனார்? கொடைக்கானல் போனார். ஆனால் இவருடைய மக்கள் பாதிக்கப்பட்டால் மட்டும் இவர் வெகுண்டு எழுந்துருவார். செந்தில் பாலாஜி இவருடைய தோஸ்த், படா தோஸ்த், அவர் பாதிக்கப்பட்டார்னா அவர் நேராக ஹாஸ்பிட்டலே போய் பார்ப்பார். சரிங்களா? இது மாதிரி மக்கள் பாதிக்க பிரச்சனைகளாக வரமாட்டார். அவருடைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனடியாக கிளம்பி வருவார். இது மாதிரி அதாவது அந்த ஒரு பேட்டி கூட கொடுத்துருந்தார் இல்லையா, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு கிளம்புவார்.
எங்களுக்கும் அரசியல்லாம் தெரியும்.
எங்களுக்கு அரசியலாம் தெரியும், அவீல் பண்ண தெரியும் அப்படின்னு சட்டையெல்லாம் கிழிச்சுக்குவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள் உண்மையாலுமே பாதிக்கப்பட்டார்னா இவர் வரத்துக்கு டெல்லி கிளம்பி போயிடுவார், இல்லை கொடைக்கானல் கிளம்பி போயிடுவார், இல்லைன்னா ஃபாரின் போய் டூர் போயிடுவார், கிளம்பிடுவார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம்.
அவர் அதே மாதிரி சொல்கிறாரு, திமுக மேலே விமர்சனம் வைக்கிறவங்களையோ குறை சொல்கிறவங்களுக்கோ நாங்கள் பதில் கொடுத்து நேரத்தை வீண் பண்ணுறதில்ல, அவங்க மேலே எந்த ஒரு இதையும் நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறதில்ல, நீங்கள் பேசாத பேசிட்டு போங்க, நாங்கள் மக்களுக்கு நல்லெண்ணா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றார்.
தெருவுக்கு தெருவு டாஸ்மார்க் கடையை திறக்கிறத தவிர வேறு ஒரு நல்லதும் இவங்க செஞ்சு கிழிக்கல. இவங்களை திட்டாத வேறு எதிர்கட்சிகள், அரசியல் கட்சிகள் வேறு யார் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். கூடவே இருந்த வேல்முருகன், ஏண்டா கூடவே இருந்திய கைப்புள்ள சொல்கிறது இல்லையாங்கிற மாதிரி கூடவே இருந்த வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கி பயங்கரமாக திட்டுறாரு முதலமைச்சரை பார்த்து. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனும் அப்பப்போ அங்கங்கே பட்டும் படாமல் பல்லு படாமல் பேசுகிறார் இல்லையா, அங்கே தலைவர் சொன்ன மாதிரி அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து போராட்டம் பண்ணுறதுக்கே எங்களுக்கு வாய்ப்பே தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்களும் அதை ஆரம்பிக்கிறாங்க. யார் சார் கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே அப்பப்போ பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவருடைய ஆட்சி கேவலமான ஒரு நிலைமையில் இருக்குது. யார் பேசாமல் இருக்கிறா?
எல்லா இடத்துலையும் பிரச்சனை. வீட்டு விட்டு அவரே சொல்கிறார், அவரே பேசியிருக்கார்ல, காலையில் எந்திரிச்சு வெளியில் வந்தேன்னா எந்திரிச்சோடனே பார்த்தா என்ன பிரச்சனை கொண்டு வந்திருப்பானுங்களோன்னு பயமாக இருக்குது. இது ஒரு தலைவர், நல்ல தலைவர் சொல்கிறதுக்கு அழகான்னு எங்களுக்கு தெரியல.
இப்போ அந்த வார்த்தையில் ஒருவேளை பழகிருச்சோ,
ஆமாம், போக போக பழகிருச்சு. இந்த இதில் படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக பழகிரும்.
அதுவாக பழகிரும் அப்படின்னு.
என்ன அதாவது ஆடி வந்து ஆவணி வந்தால் நல்லா, ஆவடி வந்தால் எப்படி சார் இருக்கும், இதுவே பழகி போயிடும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி அவருக்கு பழகி போச்சு. இப்போ இருக்கிற பிரச்சனையை விட பெருசாக எதுவும் வராமல் பார்த்துக்குங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய சூழ்நிலை இருக்குது.
ஒருவேளை பாஜக வந்து மத்திய அரசாங்கம் ஆட்சியை கவிழ்க்காது, அது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு தைரியத்தினால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ?
இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா bjp வந்து எந்த மாநில அரசாங்கத்தையும் கலைச்சது கிடையாது சார். அதனால தான் இவங்க சர்வாதிகாரின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இவங்களோட ஆட்சியை வந்து 2 தடவைக்கு மேலே கலைச்சிருக்காங்க. அவங்களோட இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்கள சர்வாதிகாரின்னு சொல்கிறது இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்துக்கு முழு மரியாதை கொடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த அரசாங்கம் செயல்பட அனுமதிக்கிறார். இவங்க இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணால் இடி வருது, அந்த ஊழலை தடுக்கிறதுக்கு உண்டான அனைத்து வகையிலையும் மத்திய அரசாங்கம் அதை பார்த்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மோடி அரசாங்கம் என்ன பண்ணினாலும் நம்மளை கலைக்க மாட்டாங்கன்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கண்டிப்பாக அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அதையும் கையில் எடுப்போம். இந்த அரசாங்கத்தை இப்படியே மக்கள் விரோத செயல்கள் செஞ்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்காது. 356 தமிழ்நாட்டிலையும் பிரயோகப்படுத்துவோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை அதிரடியாக நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.